ஐம்பது லட்ச ரூபாய் ரெண்டு நாளில் விளாண்டுருக்காங்க ஐம்பது லட்சங்க கழுத்து நெரிச்சு கொண்டிருக்கானா அவன் என்ன சிந்தனையில் இருந்திருப்பான் எப்படி முதல்ல யாரை கழுத்து நெரிச்சு கொண்டிருப்பான் இல்லை அந்த கடிதம் எனக்கு டவுட்டாக இருக்கு சார் கடிதம் யார் ரெண்டு விஷயம் இருக்கு விட்டேன் அப்படிதான் இருக்கு முதல்ல இந்த ஜூம்ல அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டோம்னு கால் வாங்கிட்டு இருக்கு இல்ல சார் இப்ப மூணு பேர் கழுத்து நினைச்சு கொல்லும் போது தெரியலையா அது குணமானதுக்கு அப்புறம் தான் தெரியுதான் கேக்குறேன் ஒரு டெம்ட் எல்லாம் பண்ணிடுவாங்க பண்ண பிறகு பயம் கொடுத்துருவாங்க பத்து நாள் தான் விளையாண்டுருக்கான் கடைசி ரெண்டு நாள் தான் பீக் பண்ண போனது இல்ல ஆரம்பத்து தற்கொலை தானே சொன்னாங்க ஆரம்ப தூக்கப்படுத்துங்க நின்னாங்க அதுக்கப்புறம் தற்கொலை பண்ணாங்க ஒரு அச்சிடிஎஃப்சியில வேலை பார்த்துருக்காங்க

நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க கிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர்எஸ் எஸ் தமிழ்வந்தன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் சார் நம்ம தொடர்ச்சி அந்த ஆன்லைன்ல மோசடி பண்ணி எத்தனை உயிர் பேருக்கு தொடர்ச்சியா பேசிட்டு வர்றான் நேற்று நாமக்கல்ல பெரிய ஒரு ஊர்ல வந்து கிட்டத்தட்ட தாய் மகன் மகள் மூணு பேரை கழுத்தை நிறுத்து கொண்டுட்டு இந்த பிரேம்ராஜ்கிற ஒரு வங்கி ஊழியராக இருக்காரு போல ஹெச்டிஎஃப்சி பாங்களை வந்து ஹோம் லோன்ல இருக்காரு போல மூணு பேரையும் கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டு எஸ்கேப் ஆகிருக்காரு என்ன நடக்குது இந்த வழக்கு நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லை ரெண்டே நாளில் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை அந்த பிரேம்ராஜ் விட்டுருக்கான் ஆன்லைன்ல தான் ஆன்லைனில் பணத்தை விட்டது தான் பணத்தை விட்டு நீ சாக வேண்டியது தானே பச்சை பிள்ளைங்கள பேம்பஸோடு தூங்குது அந்த குழந்தை ரெண்ட ஒரு ஆண் குழந்த ஒரு பெண் குழந்த மனைவி மனைவி கீழே கட்டிலுக்கு கீழே நைட்டியோட சுடிதாரோட தூங்குறாங்க அவங்களையும் கொலை பண்ணியிருக்கான் கொல தானே பண்ணியிருக்காம குழந்தை பேம்பஸோடு தூங்குது அந்த பிரித்தினி பிரினிஷ் பிரினிஷ் ரெண்டு குழந்தைங்க ஆறு வயசு ஒன்று ஒன்றரை வயசு ஒன்று அப்புறமே பிள்ளை இல்லைன்னு நாட்டில் தவமாக தவமாக இருக்கான் ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சி நெரிச்சுக்கிட்டு விழுந்து ஓடிட்டான் இவன் இவன் ஓடிட்டான் இவன் இவனும் ஜாகல இவன் எங்கே ஒன்று தெரியல வீட்டில் போட்டு எங்கேயாவது போய் செத்து அதுவும் தெரியல ஃபோனையும் வீட்டில் போட்டு போயிட்டான் இல்லை நம்ம மூணு பேரும் செத்தோன்னே வாழங்கிற ஆசை வந்துச்சா இல்லை பயம் கொடுத்துச்சா இல்லை என்னங்கிறது தெரியல விழுந்து ஓடிட்டான் இவங்க மூணு பேரும் முதல்ல பக்கத்தில் மருந்து பாட்டில் இருக்குன்னு ஒரு சவுண்டு வருது அந்த அவங்க பேசிக்கிறாங்க மருந்து அந்த பாட்டிலாக பாருங்க அப்படின்னு இல்லை ஆரம்பத்தில் தற்கொலை தானே சொன்னாங்க இப்போ ஆரம்பிச்ச தூக்கு கொடுத்துக்கணும்னாங்க அதுக்கப்புறம் தற்கொலைங்க இல்லை இல்லை கழுத்தை நினைச்சு கொண்டு வந்து தான் பிஎம் ரிப்போர்ட்டு முழுசாக வரட்டும் டாப்ஸ் ரிப்போர்ட் வரட்டும் மூணு பேருக்கு கழுத்து தான் நினச்சிருக்கேன் வேற எந்த இதுவும் இல்லை மருந்தும் கொடுக்கல மருந்துலேயும் சாவலை அப்படின்னு ஒரு ஹெச்டிஎஃப்சியில் வேலை பார்த்துருக்கான் ஹவுசிங் லோன் டிபார்ட்மெண்ட்டில் லோன் தான் வேலையே அந்த லோன் கொடுத்துட்டு அதை கலெக்ஷன் பண்ணுறது தான் வேலையே எவ்வளோ வழிகளை அவன் பார்த்துருப்பான் எவ்வளோ பேர் பணம் கொடுக்கலன்னா என்னென்ன பாடுபட்டு டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க எவ்வளோ டார்ச்சரில் இருந்திருப்போம் அப்போ இவனுக்கு தெரியணும்ல ஐம்பது லட்ச ரெண்டு நாளில் விளையாண்டுருக்காங்க ஐம்பது லட்சங்க ஃபிஃப்டி லேக்ஸ் ஒரு ஒரு மனிதன் அரை நூற்றாண்டு காலம் வாழ்வதற்கு இந்த பணம் போதுமானது இல்லை ஒரு மனிதன் முழு வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த பணம் போதுமான இது கடவாய் பண்ணியிருப்பானா ஏதாவது இவங்ககிட்ட இருந்திருக்கும் கோல்மால் பண்ணி ஏதாவது பண்ணியிருப்பாங்க இவங்ககிட்ட இருந்திருக்கும் வெள்ள ரொட்டேஷன்லையும் பணம் வாங்கி இருந்திருப்பான் ரெண்டு நாளில் அவ்வளோ பெரிய பணம் கடன் வாங்கியிருக்க முடியாது இல்லை கரெக்ட் ரெண்டே நாளில் நீங்கள் ஐம்பது லட்சம் ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பெரிய ஆள் இல்லை வங்கியோட பணம் விட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது கலெக்ஷன் பண்ணுறது இருக்கும் ஓ ஹவுசிங் லோன் கலெக்ஷன் இருக்குல்ல அது எல்லாம் ஏசிஎஸ் போ டைரக்டாக போய் வாங்கிட்டு வருவாங்கல்ல கலெக்ஷன் ஏஜென்ட் ஆமாம் அந்த பணம் இருந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அவருக்கு அந்த பெரிய மணிலை சொல்கிறீங்களா அது வந்து நாமக்கல் டு சேலம் பைபாஸ்ல புதன் சந்தைங்கிற இடம் இருக்குது அதுலேருந்து லெஃப்டில் ஒரு ஆறு கிலோமீட்டரில் இருக்கும் ஐ ஐத்திங்க எல்லாம் புதன் சந்தைங்கிற ஊரே யாருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை ஏன்னா எல்லாமே பைப்பாஸில் போயிட்டு ராசிபுரமே தெரியாமல் போயிட்டு எல்லாம் மெயின் ரோடு வேறு இடத்துக்கு வந்துருச்சு அது அந்த ஊரெலாம் ரொம்ப அருமையான ஊருங்க வசிப்பதற்கு கல்வி நிறுவனங்கள் அவ்வளோ இருக்கு நாமக்கல் சுற்றி சிபிஎஸ்இ ஸ்கில் இன்றைக்கி தான் இங்கே வந்து பார்க்குறேன் நான் அப்போ அங்கே அப்போலேருந்தே பார்த்துருக்கேன் சிபிஎஸ்சி வெற்றி விகாஸ் வேதவிகாசனால் அவ்வளோ ஒரு எஜுகேஷன் சென்டரு அவ்வளோ கம்பெனிஸ் இருக்குது சிம்பிளாக வேலைக்கு போனாலே பொழிச்சிக்கலாம் இந்த ஐம்பது லட்சம் கடந்த வேலை அந்த லெட்டர் எழுதியிருக்கான் பாருங்கள் அந்த அவனை என்னக்க என்ன அவனை மரியாதையாக சொல்கிறதா மரியாதை இல்லை மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிரேம்ராஜ் ஆகிய நான் ஆன்லைன் ஸ்கேம் மூலியமாக கடந்த பத்து நாளில் ரூபாய் ஐம்பது லட்சம் ஏமாத்து விட்டேன் இதை யாரிடம் சொல்ல எனக்கு தைரியம் இல்லை எனவே நான்கு பேரும் சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ள முடிவு எடுத்து விட்டோம் எங்களை மன்னித்து விடுங்கள் இப்படிக்கு பிரித்தினிராஜ் பிரித்தீஷ்ராஜ் மோகன பிரியா பிரேம்ராஜ் செல் நம்பர் ரெண்டு நம்பர் பிரேமாக்கா பிரியா பிரியா அப்பா ரெண்டு நம்பர் எழுதியிருக்கான் டேய் நான்கு பேர் குழந்தைங்கள்ட்ட தற்கொலைக்கு எப்படா நீ டிசைட் பண்ண அதான் நீங்கள் ஒன் டார்ட்டின்னு டிசைட் பண்ணுறது ரைட்ஸ் இருக்குது ஏன்னா நீங்கள் நிறைய மிச்சுடு பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ள நீங்க குழந்தைங்களுக்கு என்ன தெரியும் தற்கொலை பண்ணிருந்தேன் பேம்பஸோட தூங்குறதுக்கு அந்த வீடியோ காணொலியை பார்த்து தயவு செய்து இலகியமான உள்ள நீங்க அந்த காணொலியை பார்க்காதீங்க அது ரொம்ப ஜீரணிக்க முடியல ஐ கேன் நாட் ஐ நானே ரொம்ப நேரம் அதை மாதிரி ஃப்ரீஸ் ஆகும் அழகா இருக்கு ஆமா கிடைக்கும் அழகா எப்படிங்க அது கொள்றது விட்டுட்டு போய் அந்த குழந்தைங்க வந்து என்ன கேட்டுறப்போ இல்லை கடன் தானே ஆயிட்டு இருக்கிற ப்ராப்ளம் இல்ல என்ன மன நோயாளி சார் அதாவது கழுத்தை நெரிச்சு கொண்டிருக்கானா அவன் என்ன சிந்தனையில் இருந்திருப்பான் எப்படி முதல்ல யாரை கழுத்து நெரிச்சு கொண்டிருப்பான் எனக்கு தெரிஞ்சு மேபி பாசிபிள் முதல்ல வந்து அவங்க அம்மாவை தான் கொண்டு இருக்க வாய்ப்பு தான் முதல்ல மோகனப்பிரியா தான் முதல்ல கொண்டு இருக்க வாய்ப்பிருக்கு ஏன்னா தான் கீழே கிடக்குறாங்க ஒருவேளை ரெண்டு பேருக்குமான போராட்டத்தில் விழுந்து கீழே விழுந்தாங்களாங்கிறது தெரியல அது தான் அடிபட்டிருக்கான்னு பார்க்கணும் இந்த ரெண்டு குழந்தைங்க பிஞ்ச நசுக்கிறதுக்கு என்ன பெரிய பலம் வந்துட போகுது அந்த குழந்தை இந்த சைடு தூங்குதுங்க சின்ன குழந்தை அடுத்து பெரிய குழந்தை

காசை விட்டுப்பட்டு உனக்கு சம்பந்தமே இல்லாத உண்டை எதிர்கால குழந்தைகளை கொள்றிய அப்ராமியை விட இவன் மோசமானவன் அபிராமி ஒரு தரத்தில் கேவலமானவன்னா அவளை விட இவன் கேவலமானவன் சூது விளாண்டா என்ன ஆகுன்னு தெரியாதா நான் ஆன்லைன் ரம்மி எத்தனை குடும்பங்களை அழிக்கிறது விளையாடாதீங்க ரம்மி விளையாடாதீங்க ரம்மி விளையாடாதீங்கன்னு யார் கேட்குறா ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக பண்ணாதீங்கன்னு அதாவது ஒரு எச்சரிஎஃப்சியில உனக்கு குறைந்தபட்சம் அந்த அவன் பார்க்குற வேலைக்கெல்லாம் ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ஒயிட் கலர் ஜாப் டை கட்டிக்கலாம் கடன் கொடுக்காதெல்லாம் போய் மிரட்டலாம் கடன் வாங்காதனையும் வாங்க வைக்கலாம் வீடு வாங்க வைக்கலாம் எவ்வளோ கான்ட்ராக்ட்ஸ் உனக்கு உருவாகும் அதை வச்சு ஒரு எல்ஐசி ஏஜென்ட் ஆனால் போதுங்க நிறையாலரு அவ்வளோ கான்ட்ராக்டர்களை ஒரு பாலிசி ஒன்று முடிஞ்சு போச்சு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில கண்டிப்பாக எவ்வளோ விஷயங்கள் சம்பாதிக்கங்க ஆயிரம் வழி இருக்குங்க சாகிறதுக்காக லட்சியாக தேர்ந்தெடுக்கிறான் சூசைடு துப்பாக்கி தூக்கு அப்படின்னு வாழ்கிறதுக்கு வழி இல்லைங்க வாழ நினைத்தால் வாழலாம் வழியால் இல்லை உலகத்தில் எவ்வளோ வழிகள் இருக்குது வாழ்கிறதுக்கு அதை விடுத்துட்டு நான் என்ன சொல்கிறேன் நம்ம கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத ஒரு நமக்கு நம்மளோட பிரதிநிதியாக சந்ததியாக பிறந்த குழந்தைகளை எப்படி கொள்ள மனசு வருது நீங்கள் ரெண்டே புருஷமாட்டு செத்தா ரைட் நான் அதை நான் பற்றி பேசவே இல்லை அந்த குழந்தை எடுத்து வளர்க்க ஆயிரம் பேர் அவங்க தாத்தா பாட்டி இருப்பாங்க தாத்தா பாட்டி இன்னொரு அப்பா அம்மா எடுத்து வளர்ப்பாங்க அத்தை மாமா இருப்பாங்க அத்தை அவங்க இன்னொரு அப்பா அம்மா எடுத்து வளர்ப்பாங்க இவ்வளோ உறவுகள் இருக்கு குழந்தைகளை வளர்க்கறதுக்கு நீ இப்ப ஒரு பேட் டிசிஷன் எடுத்துட்டு நீ சுயநலமா பணத்தை விட்டு விட்டு நீ சுயநலமா அப்படி சுயநலமா இப்போ மூணு பேர் வந்து விட்டானா இல்லை அந்த கடிதம்ல எனக்கு டவுட்டா இருக்கு சார் அந்த கடிதமே கடிதம் ரெண்டு விஷயம் இருக்கு எடுத்து விட்டேன் அப்படின்னா இருக்க முதல்ல இந்த ஸூம்ல அடுத்து பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டோம்னு கால் வாங்கிட்டு இருக்கு கால் வாங்கிட்டு இருக்கு சோ அந்த ஒய்ஃபுக்கு அதில் உடன்பாடு இருந்ததா என்னன்னு தெரியல நிச்சயமா எனக்கு தெரிஞ்ச உடன்பாடு இருந்திருக்க வாய்ப்பு இல்லை ஐம்பது லட்சம்லாம் நீ ஓவர் கம் ஆகிற பணம் தாங்க கடன் வாங்கி விளாண்டுருக்க வாய்ப்பு இருக்கு பேங்க் பணத்துறது விளாண்ட வாய்ப்பு இருக்கு ரெண்டு நாள் அதுல தான் ரெண்டு பேரும் வாக்குவாதம் வந்துருக்குமா வேண்டாங்க வேண்டாங்க சொல்லும் போது தான் ஏதோ லாஸ்ட் பீக்ல தான் ரெண்டு நாள்ல பணத்தை ஹெவியாக விட்டுருக்கா ஓஹோ பத்து நாள் தான் விளாண்டுருக்கா கடைசி ரெண்டு நாள் தான் பீக் பணம் போனது இப்போ எட்டு நாளுக்கு ராஜுவலா விட்டதை பிடிக்க விட்டதை பிடிக்கணும் விளாண்டுட்டே வந்துருக்கா கடைசியாக தான் இந்த மாதிரி லாக்கா விட்டதை பிடிக்கிறதுல மொத்தமாக விட்டான் போல மொத்தமாக விட்டான் விட்டோன்னே என்ன பண்றது தெரியல பைத்தியம் பிடிச்சிட்டு பைத்தியம் பிடிச்சி தான் அந்த வேலையை பார்த்துருக்கான் அந்த குழந்தைங்க என்னங்க பாவம் செஞ்சுது தொட்டில் குழந்தைகள் திட்டம் இருக்குங்க கொண்டு போய் கூப்பிட்டீங்கன்னா அங்கே பார்த்துப்பாங்க வளர்த்துப்பாங்க எத்தனை அனாத ஆசாரமாக இருக்குது எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்தா வளர்த்துக்க போகிறாங்க எங்கேயே போ ஒழிஞ்சு போ ஒழிஞ்சு போ இல்லை சார் இப்போ மூணு பேர் சடலமாக இருக்காங்க அவன் எங்கே போனாலும் பிரேம்ராஜ் இல்லை எனக்கு தெரிஞ்சு பிரேம்ராஜ் வேற எங்கேயாவது அப்ஸ்கானில் இருக்கணும் இல்லை பிரேம்ராஜ் வேற எங்கேயாவது தற்கொலை பண்ணிக்கணும் வேறு வழியே கிடையாது ஆனால் தற்கொலை பண்ணிக்கிறோம் எங்கேயே பண்ணிக்கலாமே இல்லை இந்த இடத்தோடு ஓடி இருப்பான் பயந்து ஒரு மாதிரி பிணத்தை எல்லாம் பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஹெஜிடேஷன் ஆயிருக்கலாம் நம்ம சாப்பிடாதுன்னு கூட முடிவு எடுத்துருப்பா இல்லை சார் இப்போ மூணு பேர் கழுத்து நினைச்சு கொள்ளவும் தெரியலையா அதான் தெரியும் அப்புறம் தான் தெரியுது எனக்கு இப்போ ஒரு அடம் எல்லாம் பண்ணிடுவாங்க பண்ண பிறகு பயம் கொடுத்துருவோம் சில பேர் வாழ நினைப்பாங்க சூசைட் பண்ணிக்கிறாங்கல்ல கயிறு போட்டு சாப்பிட்றாங்கல்ல அவங்களோட கடைசி கட்ட பிரேதங்கள் நீங்கள் எத்தனை பார்த்தீங்கன்னு தெரியாது எனக்கு அது பார்த்தீங்கன்னா அந்த கால் இந்த முனக்கால் கட்ட கட்டவர் அது வந்து பூமியை நோக்கி இழுத்துட்டு போகும் ஒரு உடம்பு ஒரு அஞ்சு அடி இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடியாக கூட எக்ஸ்பெண்ட் ஆகும் ஒரு ஒன்றரை அடி கூட எக்ஸ்பெண்ட் ஆகும் உடம்பு இதில் அது கீழே நோக்கி ஓகே கால் ஊனை பார்க்குறது தப்பிக்க பார்க்குறது சூசைட் பண்ண மருந்து குடிச்சுட்டு நடந்தால் காலில் எல்லாம் நக ரத்தம் வந்திருக்கு பார்த்தீங்களா ஒத்தச்சு கத்தச்சு பார்க்குறது ஒத்தச்சு பார்க்குறது அந்த உயிர் போக முடியாத சொல்லு உயிர் போகிற வலிங்கிறது ரொம்ப கொடுமையானது சூசைட் பண்ணிங்க பாய்சன் குடிச்சிருவாங்க குடிச்சிட்டா ஐயோ என்னை காப்பாற்று காப்பாற்றுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க எல்லாருக்குமே மரணம் தான் பயந்தான் மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்க இங்கேயா இருக்கும் அவ்வளோ தைரியம்லாம் கிடையாது பேசலாம் என்ன ஒன்றுமோ பேசலாம் என்ன சார் உயிர் தானே உயிர் என்ன இந்த உயிர் வாழ்கிறதுக்கு அவ்வளோ துடிக்கும் துடியாக துடிக்கும் பயப்படும் அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகள் எப்படி துடிச்சிருக்கு எத்தனை செகண்ட் என்னங்க அந்த அபிராமி எத்தனை முறையாக தூக்கி கொஞ்சிருப்பேன் அந்த ரெண்டு குழந்தைய ரெண்டு பிஞ்சுகளை அபிராமி அவனு சேம் பேட்டர்னில் நெஞ்சு மேலே ஏறி உட்காந்து கழுத்தை பிடிச்சிருந்தாங்க அந்த கை ரெண்டும் எவ்வளோ தூரம் கேமரா இருக்குன்னு தெரியலையே அந்த கை ரெண்டும் அந்த பெட்டு இருக்குல்ல இந்த மாதிரி பெட்டு அந்த குழந்தைங்க படுத்துருக்குல்ல கடைசி கட்ட இப்படி இந்த கிளம்ப பிடிச்சி ஆமாம் நான் சார்லஸ் இன்ஸ்பெக்டரோடு அந்த வீட்டுக்கு போயிருந்தேன் அந்த பெட்டு அந்த கை ரெண்டுக்கு பக்கத்தில் அந்த பெட்டு வந்து பிச்சு கொதறி இருந்தது குழந்தைங்க தான் ஆனால் கடைசி உயிர் மூச்சுக்கு அவ்வளோ பெரிய போராட்டம் தப்பிக்கணும்னு அவ்வளோதாலு வச்சு கேசே நடத்திக்கிட்டு இருக்காங்க இந்த தான் தெரியல நம்ம ஸ்டே வாங்கி வச்சிருக்கோன்னு வச்சேங்க ஆனால் இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை அவங்கள கடுமையான சிவியர் பண்ணி இப்போ இவனை பிடிச்சாலும் இவனை உடவே கூடாதுங்க இன்னையெல்லாம் சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுக்கணுங்க என்னங்க குழந்தைங்க நம்பிக்கை கொள்வது பொண்டாட்டி கொள்வது அவங்க பாவம் அந்த பெண்ணுடைய தாய் புலர் அப்பா புள்ளர் இழுத்து மடியில் போட்டுக்கிட்டு அழுகுறாரு எவ்வளோ கனவுகளோடு கட்டி கொடுத்தாங்க ஏங்க ஒரு பக்கம் குடினால குடும்பம் அழியுதுங்க அது ஒரு பக்கம் ஆமாம் சரி என் தந்தையார் சொல்லுவார் அடிக்கடி எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு நீங்கள் என்னோட ரொம்ப வருஷம் பழகிறீங்க நான் போய் சொல்கிறதுக்கெல்லாம் வேலை கிடையாது கரெக்ட் எனக்கு சூது விளையாட தெரியாது சூது விளையாட தெரியாது எங்கள் அப்பா தான் நான் விளையாடலை எங்கள் அப்பா சொன்ன அறிவுரையில் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை இது ஒன்று அவர் சொல்லுவார் குடித்தா எவ்வளோட ஒரு மனுஷன் குடிக்க முடியும் குடிச்சா எவ்வளோ குடிக்க முடியும் மண்டை குணம் எவ்வளோ குடித்தாலும் வந்தி எடுத்துகிட்டு அது மண்டை குடிக்க முடியும் போச்சா ஒரு ஒரு ஃபுல்லு ரெண்டு ஃபுல் அடிப்பாங்களா ஒரு ரெண்டு ஃபுல்லாக குடிக்க முடியாது அவ்வளோதான் வயரில் குவான்டிட்டி கிடையாது ஆர்கன் சப்போர்ட் பண்ணாது ஒரு பேர் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் அவ்வளோதான் அதுக்கு மேலே யூரின் போயிடும் ஃபுல் ஒரு ஃபுல்லு குடிக்கிறதா வச்சு ஒரு ஃபுல்லோட விலை அவ்வளோவு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூபா ஹைடெக் ஐயாயிரம் ரூபா காஸ்ட்லியாக சாப்பாடு சேர்க்கிறது சேர்த்து ஒரு ஐயாயிரூவா ஆகும் அதோட நீங்கள் தூங்கிடுவீங்க அவ்வளோதான் லிமிட்டு நீங்கள் ஏதோ ஒரு லேடிஸ்கிட்ட போகிறீங்க பெண் வழி உறவு போகிறீங்க எத்தனை பொம்பளை கிட்ட உங்களால் எவ்வளோ நேரம் போயிட முடியும் ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுக்கங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஒரு லே எத்தனை லேடிஸ்கிட்ட உங்களால் போயிட முடியும் உங்கள் ஃபிசிக் உங்கள் ஃபிசிக்கை பொறுத்தது அது உங்கள் கண்டிப்பாக ஹெல்த்தை பொறுத்தது மென்டல் ஹெல்த்து ஃபிசிக் ஹெல்த்தை பொறுத்தது அதுக்கு ஒரு இடம் வேணும் அதுக்கு ஒரு டியூரேஷன் வேணும் அது நிறைய விஷயங்கள் இருக்குது உன்பாய் உண் பயம் ஆனா சூது அப்படி இல்லைடா உட்கார்ந்த இடத்துல பணம் போயிட்டு போயிட்டே இருக்கும் அப்படிங்கிற அது எவ்வளோ எல்லாம் அவர் சொன்ன கருத்துகள் நிறைய அது இது ரொம்ப உள்வாங்கின கருத்து அதில் சின்ன வயசுல இருந்து சூதுன்னா எனக்கு பயம் ஏன்னா பணம் போயிடும் எந்த வழியுமே இருக்காது குடிச்சா வைத்த பெற்றோம் வாந்தி இருக்காங்க மகாபாரதமே என்னங்க சொன்னா பார்த்தா பஞ்சாலையை வச்சு விளையாண்டது தானே மகாபாரதம் சூது விளையாடக்கூடாதுங்கிற மாறுல கற்பிச்சதுதான் மகாபாரதம் அதை விட்டு குடி லேடிஸ் இதை விட மது மாத விட ஆபத்தான சூது டோட்டலாக காலி பண்ணணும் நம்ம இருக்கவே மாட்டோம் ஏன்னா சூதில் வந்து ரெக்கவரியே ஆகாது கண்டிப்பாக ஒரு ஃப்ளாட்டாக ஒரு பொசிஷனே இதில் கிடையாது சளிப்பு தன்மைங்கிற கிடையாது தண்ணி அடிச்சா ஒரு சமயத்தில் கூட இது குடித்து வாந்தி எடுத்து ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போட்டு பெரிய கவர்மெண்ட் டாக்டர் வேறு வான் பண்ணுவான் இனிமே நீ குடிச்சா செத்துருவேன் அப்படின்னு பெண் வழியிலே அப்படி தான் நர்பு மலர் நரம்பு தலை வந்துடும் இல்லை வேற ஏதாவது பால்வெளி நோய்கள் வந்துடும் கண்டிப்பா ஆனா இதுல எதுவுமே கிடையாது அது போய்கிட்டே இருக்குங்க சல்லு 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 சல்லுன்னு சரி இதுதான் ஒரு கொடுமை ஒரு ராஜிக்கரனோட ஒரு படம் ஒன்று இருக்கு தயவு செய்து இல்லை தம்பளை இல்லை என காட்டி வைங்க அந்த படத்து பேர் லாஸ்ட் சொன்னீங்க ஆமா எல்லாமே என்ற இல்லை இந்த யாரும் பார்க்கல போல எல்லாமே எல்லாமே என்ற தான் அந்த படத்து பேர் ராஜிக்கிரன் சார் படத்துலேயே ரொம்ப அருமையான படம் எல்லாமே என்ற ஆசாதான் எல்லா காலங்களுக்கும் பொருத்தமானது அது சங்கீதா மனைவியாக இருப்பாங்க நல்ல பாட்டு இருக்கு ஒரு சந்தன காட்டுக்குள்ளேன்னு ஒரு சாங் இருக்குது இன்னொன்று ரெண்டு மூணு பாட்டு நல்ல பாட்டு இருக்குது நல்லா இருக்கு அதில் வந்து கல்யாணம் பண்ணுவான் பெரிய பஞ்சாயத்தில் ஒரு பொசிஷன்லாம் இருப்பான் ராஜிக்கிற புல்லெட்டெல்லாம் வச்சுருப்பான் அந்த ஆத்தாவா வந்து கயிற விஜய் அவரும் அதோட காதோட தங்கட்டியை வரையும் கொண்டு விற்றுருவான் மாட்டை ஓட்டிகிட்டு போவான் மாடு ஒத்த மாடு வீட்டுக்கு ஆவாதுன்னா தா அதான் விற்கிறேன்னு எதையுமே கேட்காது பேரா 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 பேரான் பாசமாக வடிவலர் இருப்பார் அதில் அதில் வந்து எட்டனா இருந்தா எட்டு ஊறியும் பாட்டை கேட்கறது பாட்டு கடைசியாக பார்த்தா ஒன்றுமே இருக்காது ரத்தம் கொடுத்துரும் சங்கி கொடுத்துட்டு குழந்தைக்கு ஒரு பால் புட்டப்பா வாங்கிட்டு வரும் அது நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது சரி நான் வேதாரண்யத்தில் தேட்டரில் பார்த்தேன் ஒரு இரும்பு பால் டப்பா எல்லாம் வேறு பிளாஸ்டிக் பால் போட்டுரு பால் போட்டு டப்பா வாங்கிட்டு வரோம் வாங்கிட்டு வருவான் அந்த காசுக்கு வாங்கிட்டு வந்து வர கொஞ்சம் அரிசி பருப்பு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குன்னு ரத்தம் கொடுத்த காசை கொடுக்கும் கொடுத்துட்டு வந்து வாங்க ஒரு கை போட்டு போகலாம் அப்படின்னு இல்லை வேண்டாங்க அப்படிமா ஆல்ரெடி அந்த கூட்டத்தில் விளையாண்ட ஒரு வாத்தியார் தூக்க மாட்டி தூக்கி செத்து போயிருப்பான் அந்த படம் வந்து ஒரு காப்பியம்ங்க சூதுக்கு எதிரான ஒரு காப்பியம் அது ஆல்ரெடி அந்த கேமில் ஒரு வாத்தியார் தூக்கமாட்டே தீங்கு செத்து போயிருப்பான் அப்போ இது வருவா இல்லை வேண்டாம் அப்படிமா அட வந்து ஒரு கை போடுப்பா அப்படிமா போடவுள்ள எல்லாம் போய்டும் கடைசியாக அந்த பால்டா போய் வச்சு விளாடுவான் கை போடு அப்புறம் கை மாற்ற எங்கே கொடுங்க அதை கொடுக்கணும் இப்போ எப்படி கையை கையை பிணைவாங்க எதுவுமே இருக்காது ஆமாம் உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு எல்லோரும் தெரியும் விளையாடுறவன் எல்லோரும் தெரியும் அப்படின்ட்டு ஒன்றுமே இல்லைன்ட்டு அங்கேருந்து சங்கீதா வந்து என்ன வச்சு விளையாடுட்டு வந்து நிற்பாங்க சிற்பன விஷயம் அப்படியே அந்த கதை திருந்தோம் அப்புறம் நல்ல மாதிரியாக மாறுவார் அப்புறம் அது வேறு மாதிரி கதை போகும் ரைட்டா இது ஆப்டாக ஒரு சூதுக்கு எதிரான ஒரு படம் தான் அது எல்லாமேன்ற ஆசாதான் அந்த மகாபாரதத்தை இன்னைக்கு கண் முன்ன கொண்டாந்த காலத்திலேயே மகாபாரத கதைகளை வந்து அவங்க காமிச்சிருக்காங்க ந நவீன காலத்தில் வந்து ஒரு சூதுக்கு எதிரான விஷயந்தான் அது எல்லாமே என்ற ஆசாதான இத்தனை ஆண்டுகள் கழித்து அந்த படம் எவ்வளோ பெரிய பாதிப்பை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு சூதுங்கிறது எந்த வழியில் வந்தாலுமே தப்பு தான் சின்னதாக இந்த ரிங்கு போட சொல்லுவாங்க கோயில் ரிங் போட்டு அதை கிடைச்சா அவங்க பொருள் பிஸ்கட் பாயிட்டா உழைப்புக்கு எது கிடைக்குது அதுதான் கொட்டை குழுக்கள்னு சொல்லுவாங்க ஒரு கட கடனு அடிச்சு வைப்பாங்க கூட கூட சூரிய அலைலா சூரிய அலையிலா அதே தான் ஆரம்பத்தில் விழுகிற மாதிரி இருக்கும் அப்புறம் எல்லாமே போயிட்டே இருக்கும் சரசரன் இப்போ இந்த பிரேம்ராஜ் பாருங்க உனக்கு எவ்வளோ ஒரு பொறுப்பான ஒரு ஹெச்டிஎஃப்சி வங்கியில் ஒரு வேலை ஒரு ரெண்டு பிள்ளைகள் ஆண் பிள்ளை பெண் பிள்ளை கவர்மெண்ட்டை சொன்னது மாதிரியும் அழகான ரெண்டு பிள்ளைகள் அழகான மனைவி எவ்வளோ ஒரு நாகரீகமான குடும்பத்தை நடத்த வேண்டிய நீ என்ன வேலையை செஞ்சுக்கிட்டு பிரேம்ராஜ் அவன் வாழ்க்கை முடிஞ்சது பிரியா இறந்தே போயிட்டாங்க அதை பற்றி நம்ம பேசவே இல்லை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நேர்கள் நிச்சயமாக சூது பின்னாடி போகாதே இல்லை ஒரு முறையான அந்த இல்லாமேன்றாசாதன் படத்தை டவுன்லோட் பண்ணி பொறுமையாக பாருங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பாருங்கள் அதில் அவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும் இல்லை இதில் பிரேம்ராஜுக்கு பேராசி வந்திருக்குமா அப்படி சார் இல்லை ஃபஸ்ட்டு ஒரு லட்சம் விட விட பிடிக்க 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 பிடிக்கணும் அப்படியே போயிட்டே இருக்கும் அதுக்கு அளவே கிடையாது அதுதான் மற்ற ரெண்டையும் கம்பேர் பண்ணி சொன்னேன் மது மாதுவை விட கம்பேரிட்டிவ் சூது டேஞ்சரஸ் சூது ரொம்ப அது மது மாதுனால் அழிஞ்சவனா ரொம்ப கம்மி நெறியாளர் மதுனால வந்து அவன் மட்டும் தான் அழிஞ்சிருப்பான் அவன் சீக்காய் செத்துருவான் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டியெல்லாம் காலி பண்ணியிருப்பான் டோட்டலாகவும் காலி பண்ண முடியாது அவனால் அலோவ் பண்ண மாட்டாங்க ஆனால் சூது அப்படி இல்லை இப்போ எல்லாத்தையும் வச்சு விளையாட்டுருவான் ஒரு ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஒரு பல கோடியை விடலாம் நிறையா நீங்கள் காஷ்யோனா போயிருக்கீங்களான்னு தெரில நான் போயிருக்கேன் பட் வேடிக்கை பார்க்க மட்டும் நானும் படத்தெல்லாம் பார்த்துருக்கேன் இல்லை நான் போயிருக்கேன் பட் வேடிக்கை பார்க்க போகணும் கோவாலெல்லாம் இருக்குது அதான் அதில் போய் நீங்கள் இதெல்லாம் இறங்குனீங்கன்னா மாட்டிப்பீங்க உள்ளே போகிறதுக்கு ஒரு டோக்கன் கொடுப்பான் என்ட்ரி டோக்கன் அங்கே பல கேம் இருக்கும் சுற்றி விட்டால் சர்னு ஒரு வீல் வந்து சுற்றி நிற்கும் அதுக்கு நேரம் நின்றா அவ்வளோ காசு நமக்கு எல்லா டைமும் உங்களுக்கு வந்து நிற்காது அது அதுவே நிறைய பேர் கட்டுவான் கிரிக்கெட்ல இருக்க சூதாட்டம் ஆமாம் இன்னும் ஒரு பால் தான் இருக்கேன் இதில் சிக்ஸ் அடிப்பார் அவுட் ஆவார் இந்த பக்கம் இந்த பக்கம் இல்லை அதா பேசுகிறேன் எல்லாத்துலையும் கேம் இருக்கு கேம்பிளிங் பிள்ளைங்க அதுவும் மூணு ரெண்டு பசங்களை விட்டு செத்தான் செத்தான் தூக்கில் தூங்கிட்டு பரவாயில்ல விட்டுட்டாவது செத்தானு அதுவும் நாமக்கல் தான் நினைக்கிறேன் இவன் பிரேமராஜ் செத்துரு இப்போ யார் கேட்க போறா சொல்லுங்க யாரும் கேட்க போகிறேன் எங்களுக்கு தெரியாதுங்க ஆன்லைன் லெவலில் எங்களுக்கு என்னங்க தெரியும் அவராச்சு நீங்களாச்சின்னு போயிட்டே இருக்க வேண்டியதாங்க நீ செத்து தொலைஞ்சிட வேண்டியதானடா உன்னை யார் கேட்டா ஐயோ பையா அவங்க பொண்டாட்டி ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தை வச்சு பிள்ளைய வச்சு ஜீவன் நடத்திட்டு போகுது நீ இந்த குழந்தைங்கள ஏன் கொள்ற விட்டுட்டு ஓட வேண்டியது விட்டு விட்டு இப்ப மட்டும் சாவை ஓட வேண்டாம் இப்ப ஓடணும் இல்ல அதே மாதிரி ஓட போன எங்க போனாரே தெரியலங்க நீங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க அவர் மேல போலீஸ் வந்து என்ன நடவடிக்கை எடுக்கிறது இருக்கு மண்ணாங்கட்டி நடவடிக்கை ஆன்லைன்ல வேண்டாம் அவனை தான் கேட்கணும் எங்களுக்கு என்ன தெரியும் குடும்பத்துக்கு வாங்கி செலவு பண்ணாங்க சார் கிடையாது பத்து நாள் இவ்வளவு பெரிய ட்ரான்சாக்ஷன் நடந்திருக்க வங்கி கவனிச்சிருக்கணும்ல ஏங்க ஒரு நைட்ல ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல ஜிபே அனுப்புனா அக்கௌண்ட் நிறுத்திக்கிறானுங்க ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல என்னால ஜிபே அனுப்ப முடியல அடுத்த நைட்டு தான் அனுப்ப முடியுது இப்போதான் லிமிட்டை பேங்கில் எழுதி கொடுத்து ஒரு லட்சமாக மாற்றிருக்கேன் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் என்னால் மாற்ற முடியுது அப்போ நான் பத்து நாளில் ஐம்பது ரூபா விட்ருக்கேன்னு சராசரி அஞ்சு லட்ச ரூபா விட்ருக்கேன்னு ஒரு நாளைக்கு கண்டிப்பாக அப்போ அந்த வங்கி என்ன மூடிட்டு உட்காந்துருக்கேன் எனக்கு கண்ணெல்லாம் அந்த சிஸ்டம் என்ன செய்யுது அப்போ ஆன்லைனில் சூதாடுறதுக்கு மட்டும் அளவே கிடையாது ஆ பணத்துக்குன்னு கேட்குறேன் நான் சொல்கிற விளக்கம் புரியுதா புரியுது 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 நான் உங்களுக்கு அக்கௌண்ட் மாற்றணும் சரசர சர சர சர்த்து பத்தாயிரம் பத்தாயிரம் பத்துரூவா மாற்றிட்டு வரேன்னா அதிகமாக மாற்றுறீங்க கரெக்டான கொண்டு தான் மாற்றுறீங்களா அப்படின்னு கேட்குது எஸ் கொடுக்கணும் அதுக்கு பிறகு மாற்றலாம் இதுதான் என் அக்கௌண்டில் ப்ரொசீஜர் இதே கேம்பிளிக்கு மாத்தினா கணக்கே இல்லைன்னா அது எப்படி ஐம்பது லட்ச ரூபா விட்டுருக்கான் பத்து நாள் அப்போ ஆவரேஜ் அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா டெய்லி அப்போ எப்படி அந்த வங்கி சப்போர்ட் பண்ணிச்சு என்னது அப்போ ஆர்பிஐக்கும் அந்த கேம்பிளிங் குரூப்புக்கு என்ன லிங்க்கு சூதாட்டமே தப்பு களத்து மேட்டில் உட்காந்து நம்ம மச்சான் விளாண்டுறதுக்கு இந்த ஊரில் விளாடுவோம் சீட்டாட்டம் ரம்மி ரம்மி விளாட்டு அது தப்பு இல்லை அது தப்பாக போலீஸ் பிடிக்குது ஆன்லைன்ல உக்காந்து விளையாடலாம் பார்த்து நடிக்கரை வச்சு விளம்பரப்படுத்து பாத்ரூமில் விளையாடலாம் அங்க விளையாடலாம் யாரை வேணுமோ பாருங்க நைஸ் அட்டி பாருங்களேன் செல்ல விளையாடுற சுதா இன்னொருத்தன் செல்ல அட்டி பாக்குறது நானே பல நண்பர்கள் ரமிதா விளையாடுறான் ரமிதா விளையாடுறான் காசு போயிட்டே இருக்கு அவருக்கு ஒரு இருநூறு ரூபா ஜி பே பண்ணுங்கறான் ரூபாய்க்கு என்ன தண்ணி அடிக்கணுமாடா இல்ல இருநூறு ரூபா மாத்தேன் அப்படின்னா இருநூறுவா மாத்துறேன் அட்டக்குன்னு ஆன்லைன்ல வச்சிறான் நம்மளோட பேசிட்டே இருக்கான் ஆனா ஆன்லைன்ல காசு வச்சு விளையாண்டுட்டே இருக்கான் ஆமா இது எங்க போய் நிக்கிறது இந்த இன்னொரு பிரேம்ராஜ் இந்த உலகத்துல உருவாகக்கூடாது இன்னொரு மோகனப்பிரியா தம்பதியின் இப்படி இறந்துடக்கூடாது தயவுசெய்து விளாடுறது தப்பு விளாண்டு காசை விட்டால் இது மாதிரியான முடிவுகளை எடுக்காதீர்கள் சட்டப்படியான நடவடிக்கை நம்ம தப்பிச்சீர்த்து நிறையா வழிகள் இருக்குது பணத்தை விட்டுட்டேன்னு சொல்லி பணம் தானுங்க வெறும் பேப்பர்ஸ் வி ஆர் பேப்பர் இது வெறும் தாள் இருக்குல்ல தால் தான் பணம் அதுக்காக வேண்டி தான் அதாவது பணத்தால் இங்கே எல்லாம் இல்லை ஆனால் பணமும் முக்கியம் ஆனால் பணத்தால் எல்லாத்தையும் வாங்கிட முடியும்னு நான் சொல்லலை ஆனால் பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கலாம் ஆனால் பணம் முக்கியம்தான் அது இது மாதிரி விட்டுறாதீங்க இதே உங்கள் வீடு கட்டி கடன் ஆயிடுறீங்கன்னா அது லாஜிக் இதே உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்க கடன் ஆயிடுறீங்கன்னா அது லாஜிக் இல்லை உங்கள் பிள்ளைய எம்பிபிஎஸ் ஏதாவது படிக்க வைக்கிறீங்க பெரிய லெவலில் கடன் ஆகிட்டிங்கன்னா அது ஏற்றுக்கக்கூடிய விஷயங்கள் இது ஏற்றுக்கக்கூடாத விஷயங்கள் அதனால் இது போன்ற விஷயங்களை நம்ம என்டர்டைன் செய்யக்கூடாது சூது விளாடாதீர்கள் நன்றி வணக்கம் மிக்க நன்றி சார்